nagapattinam முதலாம் கடற்கரை சாலையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த புனித அந்தோணியார் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக கொடி ஊர்வலம் ஆலயத்தின் வளாகத்தில் இருந்து துவங்கி முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் ஆலயத்தினை வந்தடைந்தது. நாகை மறை வட்ட அதிபர் பன்னீர்செல்வம் சிறப்பு திருப்பலி செய்து வைத்தார். தொடர்ந்து ஆலயத்தின் முன் உள்ள கொடிமரத்தில் புனிதம் செய்யப்பட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து வண்ணமிகு வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி பெரிய அலங்கார தேர்பவனி நடைபெறுகின்றது.
இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல் இவர்களுடைய உள்ளங்களும்.
எங்கள் கடற்கரை.